ஒரு பாட்டி இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். பாட்டி வணக்கம். பாட்டி
வணக்கம்.
எப்படி பாட்டி எப்படி இருக்கு?
அந்தியோட அந்திகாவல் அம்மன கூட்டகாவல் மிச்சத்தோ பத்து காவல் ரெண்டும் பிள்ளாகாவல் இப்படி காவலினா நான் எப்படி வடிவம் பண்ணேன்? பாக்கும் வாடி போட்டு வெத்தலையும் கட்டி எடுக்க சுண்ணாம்பு எக்கி நெல்லி மச்சான் வாங்கிட்டு தர பணத்தோட வாருங்கோ.
இது என்ன பாட்டு பாட்டி?
ஒருத்தன் ரூபா கேட்டு
ஆ, ரூபா கேட்டீங்களா? ஓ, கதை கதை இல்லையா?
ഞാനില്ല, വാ ഞാനില്ല, രൂപ വച്ചത് രൂപ കേട്ട് അന്നേരം എൻ്റെ മക്കൾ അത്രയും എടുത്തോണ്ട് വെച്ച് തിന്ന அந்த தேടിயா തിന്നു ഇല്ലെന്ന് ഇല്ലേ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
അന്നേരമാണ് അതിൽ ചൊല്ലിയത് അന്തിയൂരൻ അന്തികാവൽ അയ്മന കൊട്ടകാവൽ മിച്ചത്ത് പത്ത് കാവൽ മുരണ്ടും പിള്ളകാവൽ இப்படி காவலினா நான் எப்படி வருவோம் பெண்ணே?
ம் ம்
பாக்கும் வாடி போட்டு வெத்தலையும் கட்டி விடுக்க மச்சான் சுண்ணாம்பு ஏக்கிய நெல்லி ஒரு பணத்தோட வாருங்கோ.
ம். அம்மா பாட்டியை பார்த்தா என்ன பயமா இருக்கு, அடிச்சு போடணும்னு தோணுது இல்லையா?
இல்லை இல்ல ஐயா
ஆ, சரி, மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ஒன்றும் இல்லை மக்கள், எட்டு பத்து நாள் ஒன்றும் இல்லை.
சாப்பிட ஒன்றும் இல்லையா? கடைக்கு போய் சாப்பிடுவோமா?
கடையை போய் மக்கள் அந்த பைசா வந்தாங்க இங்கத்தா ഞാൻ എന്ത് ചെയ്തെന്നാ
ஓ, என்னங்கிலும் என்ன போயில ஒன்று தின்னருது பாட்டி.
ആ
போயில ஒன்று தின்னருது. போயில வந்து தின்னா நமக்கு உடம்பு கேடு.
ഞാൻ
போயில தின்னு தின்னு க பல்லெல்லாம் பா கருத்தாச்சு.
ഞാൻ ചെല്ലുന്ന
தின்ன வேண்டிய வகை வேண்டி தின்னணும் கேட்டா?
ഞാൻ അങ്ങനെ തന്നെ തിന്നുന്ന മക്ക ഞാൻ ഞാൻ ചൊല്ലിയത് എന്തതെന്നാ മക്കളെ എന്നെ പത്താ ഇരുപത് മുപ്പതാ തരുവന്നല്ലോ.
ஆ ஆ ஆ.
അങ്ങ് ഞാൻ കൊണ്ടുപോയി കൊണ്ടുപോയി അവിടെ വച്ച് அந்த தொகை തിന്നിട്ട് എന്ന് കേൾക്കണം നല്ലതാ.
ஓ, அப்படி இல்லையா?
അങ്ങനെ കേൾക്കില്ല.
கேட்கல இல்லையா?
அந்த தோசை பாய்ச்ச പൈസ കൊടുത്തൻ്റെ ഉള്ളതിനെ ദോശ തന്നെ അങ്ങനെ കൊണ്ട് വീട്ടിൽ കൊണ്ടുവച്ച് இந்த നല്ല ഈത്തും പോലെ രണ്ടെണ്ണ ഈത്തിന് അങ്ങേറ്റും ഇങ്ങേറ്റും പോട്ടത് അടികളെ മുമ്പ കൊണ്ടുവച്ച്
ஆ. ஓ, அப்படி. ஆ, சரி சரி. ஆ ஆ ஆ
ഞാനും ഒന്നെടുത്ത് തിന്ന് അതിലെ മുമ്പിൽ ഓടുന്നു.
ஆ. ஓ, அப்படி. ஆ, சரி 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 பாட்டி.
ആ അങ്ങനെയാണ് കാലം കഴിയുന്നത്.
சரி சரி சரி. இப்போ பாட்டிக்கு உதவித்தொகையெல்லாம் கிடைக்குதா?
ആ ഇല്ലപ്പാ,
உதவித்தொகை ரேஷன் கார்டுக்கு பைசா கிட்டுதா? ஆயிரம் ரூபா.
ഒന്നുമേ കിട്ടുന്നില്ല മോനെ തുണ്ട് കൊണ്ട് ഒരു തേടിയ പെണ്ണ് കൊണ്ട് അങ്ങ് കൊണ്ടിട്ടിരിക്കുന്നു.
அப்படி சொல்லறது ஆரியம். மாடி வீடியோ எடுத்துன்னா இருக்கேன் சொல்லறது, அப்படி சொல்லறது ஆரியம்.
അങ്ങ് കൊണ്ടിട്ടിരിക്കുന്നു തിരുവനന്തപുരം. എനിക്ക് വീടായിരുന്നൂടാ.
வீடு அறிஞ்சு முடியா?
ആ ഓ
உங்க ரேஷன் கார்டு அங்கேயா இருக்கு? ஓ, பைசா அதுவும் அதுவும் வாங்கி எடுக்கும் இல்லையா?
ഓ
வாங்கி எடுத்துட்டு உங்களுக்கு பங்கு எதுவும் தரலையா?
ഇല്ല.
தரலையா?
ആ വലിയ കഷ്ടം, ആ കഷ്ടമായിട്ടപ്പ.
சரி, വലിയ கஷ்டம் இல்லையா? சரி சரி சரி, நான் ஆள்கிட்ட சொல்லி இந்த பாட்டிக்குள்ள பைசையை ஒழுங்கா கொடுக்கணும்னு.
ആ ആ ഞാൻ ഒരു ചെല്ലി ചെല്ലു
என்ன ஒன்னே பைசா கொடுக்கணும், അല്ലെങ്കിൽ செலவு அதுகளுக்குள்ள ஆகாரங்களை செலவு செய்யணும்.
ഒരു ചെല്ലു ചെല്ലു.
ஆ,
ഏറെ ഏറെ എൻ്റെ എണ്ണ ഏറിപ്പറിച്ചാരെ എൻ്റെ പൂവേ, ചൂടാതെ ചൂടാതെ എൻ തങ്കേ, ചുടിയാട്ടി നിത്തുവല്ലോ എൻ പൂവേ. ഞാനിടത്തമ്മ നിങ്ങളുടെ പാനവത്തന്നെ നാല് കൊത്തിന്നെ നിങ്ങൾ കോഴി കൊത്തിന്നെ എൻ്റെ കോഴി ഒന്നും കൊത്തിയില്ല. നിന്റെ മാപ്പിള ചോറ് മോട്ടിച്ച് കൊണ്ടുവന്നില്ലേക്ക് തന്നെ അതിലെ പാന കൊത്തതേ.
இது படத்தில் உள்ள பாட்டா?
ആ
இது சினிமாவில் உள்ள பாட்டா?
ഇത് പടത്തുകൊള്ളു
ஏது படத்தில் உள்ளது தெரியா? ஓர்மை இல்லை இல்லையா? தமிழ் பாட்டு தெரியுமா பாட்டி?
അതല്ല.
தமிழ் பாட்டு தெரியுமா?
ആ
தமிழ் படத்தில் உள்ள பாட்டு தெரியுமா? தமிழ் பாட்டு
അന്തിയോടും അന്തികാവൽ അയ്മന കോട്ടയ്ക്ക്.
அது ஆத்தியம் பாடியாச்சு, அது வேண்டாம், அது ஆத்தியம் பாடியாச்சு.
ആ
தமிழ் படத்தில் உள்ள பாட்டு தெரியுமா? எம்ஜிஆர் படத்தில் உள்ள பாட்டு மறந்து இல்லையா?
അതിനോட മക്കളെ
எல்லாம் மறந்து.
മറന്നില്ലാണ് മക്കളെ.
ஆ ஆ
അവനുള്ള പാടുவது അവനുള്ള പുതുവചനം ഇല്ല ഇല്ല.
இல்ல இல்லையா? சரி சரி.
എന്തെന്നാ അവന്ന കുമ്പിട്ടിട്ട് പോണ അപ്പറെ പോമാ തന്നെ നമ്മൾ பார்க்க കാളുണ്ടെങ്കിൽ നമുക്ക് ഒരാവേശം ആവേശവും വരും.
ம் ம் ஒரு தெம்பு இருக்கும். இப்ப யாரும் இல்லாத மாதிரி ஒரு கவலை.
ആളില്ലാത്ത കാലമില്ല.
ஆ
ഒരു ചെല്ലുകളി ചെല്ലുക யாராரே யாராரே എൻ്റെ എണ്ണ ഏറിപ്പറിച്ചാരേ എൻ്റെ പൂവേ, ചൂടാതെ ചൂടാതെ എന്തങ്കേ, ചുടിയാട്ടി നിത്തുവല്ലോ എം പൂവേ.
ஆ சரி பாட்டி, நான் அந்த பக்கம் போய் ஒரு நாள் கேட்க என்ன அதோல்ட்ட அட்டை அட்டம் கேட்க கேட்டுட்டு பாட்டி அந்த காட்டுக்குள்ள பைசா அதோல கையில கொடுக்கணும்னு சொல்லி என்ன தைரியமா இருங்க, ஒன்றும் இல்லை.
ആ ആ ഉം എന്നെ ഇല്ല എന്നതാണ് ചെല്ലുന്നത്. അന്തിയൂരിങ്ങന്തികാവൽ അൽമന അന്തിയൂരിങ്ങന്തികാവൽ അൽമന കോട്ടകാവൽ മെത്തക്ക് പട്ടികാവൽ മലയഞ്ചമ്പിള്ളകാവൽ ഇപ്പിടി കാവലിന ഞാൻ എപ്പിടി വരും പെണ്ണേ.
மதி மதி, இந்த பாட்டு பாடியாச்சு, அது பாடியாச்சு பாட்டி, மதி. சரி சரி
പാക്കും വാരി പോട്ട് വെത്തലും சுண்ணாம்பு ஏற்றியெന്നുള്ളൂ മച്ചാങ്കൊറ പണത്തോടെ ചൂളമിട്ട് വടുങ്കോ.
சரி பாட்டி, இப்படி ஒரு டாட்டா சொல்லணும், இப்படி ஒரு டாட்டா சொல்லணும்.
ആ ടാറ്റാ
நான் நான் சரி பாட்டிக்கு பாட்டிக்கு வீடியோ எடுத்திருக்கேன், ஆளோ பார்க்கும் என்ன நீ பார்த்துட்டு கேட்கும் பாட்டிக்கிட்ட.
ടാറ്റാ ടാറ്റാ. ഉം ഉം ആ
பாட்டிக்கு பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும் இல்லையா? சரி, அவ கதையை முடிக்கட்டா?
ആ ഓ ആ അയ്യോ മോനെ, അതിനെ പറ്റി ഒന്നും ഇല്ലടാ, ഒന്നും ഇല്ലടാ മോനെ.
கதையை முடிக்கட்டா? முடிக்கலாம். சரி சரி, ஒன்றும் இல்லை இல்லையா? சரி சரி.
ഒരു ചെല്ലിട്ട് ആടി ഒന്ന് തെരുവിലേ അതിനൊന്ന് അമ്മാടി ഇഷ്ടമില്ലാത്ത തട്ടം വീട്ടിൽ പോക്കാൻ தெரியுமாடோ താനികത്തമ്മ നിങ്ങൾ പാന കൊത്തുന്നേ, ആടി കൊത്തിയെന്നേ, നിങ്ങൾ കോഴി കൊത്തിയെന്നേ.
ஓ ஐயோ அம்மா, கையெடுத்து வாங்கிய பார்த்தாலே எனக்கே பயமா இருக்கு. பேடிச்சண்டா இல்லையா?
എൻ മക്കളെ, നിങ്ങൾ അങ്ങനെ പറ്റി മോനെ നിങ്ങൾ
ஒரு பேடியும் வேண்டாம் இல்லையா? பே ஆ ஆ
என்னன்னா ഒരു ചെല്ലി എഴുതിയിട്ടുണ്ട്. ഏറാറ് ഏറാറ് எந்த எண்ணம் ஏறு பறிச்சாரு எந்த பூவு சூடாட சூடாட ஏன் தங்கே சுடுகாட்டு நித்தூல ஏன் பூவு.
ஆ சரி சரி பாட்டி, இப்படி சொல்லுங்க. டாட்டா டாட்டா.
டாட்டா.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும். நான் இனி அடுத்து வரும் பார்க்கேன். என்ன பாட்டியா, அடுத்து வரும் பார்க்கேன்.
ஆ ஆ
இன்னைக்கு நம்ம சாப்பிட போகண்டான்னு சொன்னதுனால பாட்டிக்கு ஒரு சின்ன ஒரு சன்மானம் தரேன்.
ம்
என்ன நில்லுங்க, நான் அதை முடிச்சிட்டு தரேன்.
ம்.